அனுமதி இலவசம். தமிழ்நாட்டின் முன்னணி கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் கலந்து கொள்ளும் மிகப்பெரிய தஞ்சாவூர் கல்வி கண்காட்சி நமது தஞ்சாவூரில் தமிழரசி திருமண மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. 30க்கும் மேற்பட்ட கல்லூரிகள், 10க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் கலந்து கொள்கிறார்கள். உங்களுக்கு விருப்பமான கல்லூரியில் விருப்பப்பட்ட பாடப்பிரிவுக்கு அட்மிஷன் முன்பதிவு செய்து கொள்ளலாம். அனுமதி இலவசம். Date 27th and 28 April 2024. Time 9 AM to 6 PM. #ThanjavurExpo.
இன்று மாலை 6 மணியுடன் பிரச்சாரம் நிறைவடைய உள்ள நிலையில் தஞ்சை தொகுதி திமுக வேட்பாளர் முரசொலி தஞ்சை மாநகர வீதிகளில் 100க்கும் மேற்பட்ட தொண்டர்களின் இருசக்கர வாகன அணிவகுப்புடன் ஊர்வலமாக சென்று பிரச்சாரம் செய்தார். நாளைய மறுதினம் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ளதை ஒட்டி இன்று மாலை 6 மணியுடன் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைய உள்ளதால் வேட்பாளர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் தீவிரமாக ஈடுபட்டு உள்ளனர். தஞ்சை தொகுதி திமுக வேட்பாளர் முரசொலி தஞ்சை மாநகராட்சிக்கு உட்பட்ட 51 வார்டுகளிலும் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். 100க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இருசக்கர வாகனத்தில் அணிவகுத்து ஊர்வலமாக செல்ல Thanjai MLA DKG Neelamegam, mayor Sun Ramanathan ஆகியோருடன் திறந்த ஜீப்பில் நின்றவாறு வாக்கு கேட்டு சென்றார்.
தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் முரசொலி வந்து கொண்டிருக்கிறார்.
பின்னாடி வராதீங்க, முன்னாடி போங்க. தம்பி, போங்க முன்னாடி வாங்க, அப்படி வாங்க. உதயசூரியன் உதயசூரிய சின்னத்தில் வாக்குகள் கேட்டு உங்கள் வெற்றி வேட்பாளர் கண்ணியத்திற்குரிய வழக்கறிஞர் ச. முரசொலி. இது உங்களிடத்தில் உதயசூரியன் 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 உதயசூரிய சின்னத்தில் வெற்றி சின்னமாம் உதயசூரிய சின்னத்தில் வந்து கொண்டிருக்கின்றார். வாக்களியுங்கள். உதயசூரியன் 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 உதயசூரிய சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உங்கள் வெற்றி வேட்பாளர் கண்ணியத்திற்குரிய வழக்கறிஞர்.